வணக்கம். இந்திய செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளினி கமலநாதன். டெல்லியில் IAS பயிற்சி மையத்தில் தரைத்தளத்தில் வெள்ளத்தில் மூழ்கி மூன்று மாணவர்கள் இறந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றி டெல்லி உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. டெல்லி ராஜேந்திரா நகர் பகுதியில் ராவ் IAS பயிற்சி மையம் செயற்பட்டு வருகின்ற டெல்லியில் கடந்த 27ஆம் தேதி மாலை பெய்த கனமழை காரணமாக இப்பயிற்சி மையத்தின் தரைத்தளத்தில் வெள்ளம் புகுந்துள்ளது. சுமார் 20 மாணவர்கள் உள்ளே சிக்கிக் கொண்ட நிலையில் 17 பேர் மட்டுமே உரிய நேரத்தில் மீட்கப்பட்டனர். தெலுங்கானாவை சேர்ந்த தன்ஜா சோனி, டேயா யாதவ், கேரளாவை சேர்ந்த நவீன் டால்வின் ஆகிய 3 பேர் வெள்ளத்தில் மூழ்கி உயிரிழந்தனர். இது மாணவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. உரிய நடவடிக்கை கோரி அவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 7 பேர் கைது. இந்த வழக்கில் பயிற்சி மைய உரிமையாளர், ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட 7 பேரை டெல்லி போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த விவகாரத்தில் உயர்நிலை விசாரணை கோரி டெல்லி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு இடைக்கால தலைமை நீதிபதி மன்மோகன் தலைமையிலான அமர்வு முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அதிகாரிகள் மற்றும் சம்பவத்துக்கு காரணமான மற்றவர்கள் மீது இன்னமும் உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்தனர். இதனையடுத்து வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டனர். விசாரணையில் பொதுமக்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காகவும் சம்பவங்களின் தீவிரத்தன்மை மற்றும் அரச ஊழியர்கள் ஊழலில் ஈடுபட்டதற்கான சாத்தியக்கூறுகள் காரணமாகவும் இந்த முடிவுக்கு வந்ததாக நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் சிபிஐ விசாரணையை கண்காணிக்க மூத்த அதிகாரிகள் ஒருவரை நியமிக்குமாறு மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையகத்துக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு செல்ல 2 இந்திய வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மனித விண்வெளி விமான மையம் மற்றும் அமெரிக்காவின் ஆக்சிம் விண்வெளி நிறுவனம் ஆகியவை இணைந்து விண்வெளி விமான ஒப்பந்தம் ஒன்றை நிறைவேற்றியுள்ளது. அதாவது இந்தியா தொடக்கம் அமெரிக்கா மிஷன் திட்டத்தின்படி சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு செல்வதற்கான 4வது திட்டத்துக்கான ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கான 2 விண்வெளி வீரர்களின் பெயர்களை இந்தியாவின் தேசிய திட்ட நிர்ணய வாரியம் பரிந்துரை செய்துள்ளது. இதற்கான விண்வெளி வீரர்களும் குழு சுபான்சு சுக்லா மற்றும் பிரசாந்த் பாலகிருஷ்ண நாயர் ஆகியோர் பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இவர்களுக்கான பயிற்சி இந்த வாரத்தில் தொடங்கப்படும் என்றும் இதில் கிடைக்கும் அனுபவமானது மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்துக்கு உதவியாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ககன்யான் திட்டத்தில் விண்வெளிக்கு செல்லும் வீரர்களாக சுபான்சு சுக்லா, பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர் ஆகியோர் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வயநாடு மாவட்டத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை பெய்த கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவால் மண்ணில் புதையுண்டு நூற்றுக்கணக்கான உயிரிழந்த நிலையில் சனிக்கிழமை மேலும் பல உடல் கண்டெடுக்கப்பட்டதால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 346ஆக உயர்ந்துள்ளதாகவும் 250க்கும் மேற்பட்டோரை காணவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடகேரளத்தின் வயநாடு மாவட்டத்தில் தொடர் கனமழையால் கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டது. முண்டக்கட்டை, சோரல்மலை உள்ளிட்ட பல மலைக்கு கிராமங்களின் வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரோடு மண்ணில் புதைந்தனர். மண்ணில் புதையுண்டவர்களை மீட்கும் பணியிலும் சாலியர் ஆற்று வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்டவர்களின் உடல்களை தேடும் பணியிலும் ராணுவம், கடற்படை, விமானப்படை, தேசிய பேரிடர் மீட்புப் படை, கடலோர காவல் படை, காவல்துறை, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு முகாம்களை சேர்ந்தவர்கள் ஐந்தாவது நாளாகவும் சனிக்கிழமை மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இராமேஸ்வரத்திலிருந்து கடத்தொழிலுக்கு சென்ற இலங்கை கடற்படை ரோந்து படகு மோதியதில் உயிரிழந்தவரும் உயிருடன் உள்ளவர்களும் இன்று அதிகாலை கடல் வழியாக ராமேஸ்வர துறைமுகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படை ரோந்து படகு மோதியதில் 2 நிமிடத்தில் படகு மூழ்கியதாகவும் உள்ளாடைகளுடன் கடற்படை வீரர்கள் அழைத்து சென்று விசாரித்ததாகவும் உயிர் தப்பி வந்த இந்திய கடற்தொழிலாளர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து புதன்கிழமை கடலுக்கு சென்ற கார்த்திகேயன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகின் மீது இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதியதில் படகிலிருந்து மலைச்சாமி 59 வயது என்ற கடற்தொழிலாளர் மூழ்கி உயிரிழந்துள்ளதுடன் ராமச்சந்திரன் 64 வயது என்ற கடலில் மாயமாகியுள்ளார். மேலும் முத்துமுனியாண்டி, மோக்கையா ஆகிய இரண்டு கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் அருகே காங்கேசன்துறையில் உள்ளக கடற்படை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். நேற்று மதியம் முத்து முனியாண்டி, மூக்கையா ஆகிய இரண்டு கடற்தொழிலாளர்கள் வழக்கு ஏதுமின்றி யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இரண்டாவது நாளாக நடுக்கடலில் மாயமாகிய கடற்தொழிலாளி ராமச்சந்திரனை தேடும் பணிகள் கடற்படை ஹெலிகாப்டர், கடலோர காவல் படையினர் ரோந்து படகுகளின் மூலம் தொடர்ந்து நடைபெறுகின்றது. அனுப்பி வைக்கப்பட்ட கடற்தொழிலாளர்கள் மற்றும் இறந்தவரின் உடலை சர்வதேச கடல் எல்லையில் வைத்து இந்திய கடற்படைக்கு சொந்தமான INS Petra கப்பலில் ஒப்படைத்தனர். ஒப்படைக்கப்பட்ட மலைச்சாமியின் உடல் நோயாளர் காவு வண்டி மூலம் எடுத்துச் செல்லப்பட்டு அவரது வீட்டில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இனிதே தமிழ் FMஇன் இந்திய செய்திகள் நிறைவு பெறுகின்றன.